Uzhavan Magan குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் தப்புக்குண்டு அப்படிங்கிற கிராமத்துலேருந்து தீரன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு 22 வருஷமாக Manpulu uram பண்ணிகிட்ருக்கார் ப்ரோ, அதை வந்து உங்கள் சேனலில் ஒரு வீடியோவாக வெளியிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த ஃபீல்டு ஒர்க்கை போய் பார்த்துருந்தோம். கிட்டத்தட்ட 3 ஏக்கர் பரப்பளவில் ரொம்ப பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா Manpulu uram வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க ஃபார்மில் 1 கிலோ Manpulu uram வந்து பார்த்திங்கன்னா வெறும் 6 ரூபா தான். அதே நேரத்தில் விவசாயிகள் வந்து அவங்களே Manpulu uram உற்பத்தி பண்ணுறதுக்கு தேவையான ட்ரைனிங்லாம் கொடுத்து பெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Manpulu uram வந்து எப்படி உற்பத்தி பண்ணுறது, இதை ஒரு தொழிலாக எடுத்து பண்ணும்போது இது எந்த அளவுக்கு லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றின முழுமையான தகவல்களை இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கங்க சார்.
வணக்கம்.
உங்களோட பேர், அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்த மண்புழு உரப்பண்ணை எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
என் பேர் வந்து ஆர் பாலசுப்ரமணி, எக்ஸ் ஆர்மி. இந்த மண்புழு கூடம்ங்கிறது வந்து தமிழ்நாடு தேனி மாவட்டம் தப்புக்குண்டு வில்லேஜில் இருக்குது.
ஃபஸ்ட்டு மண்புழு உரப்பண்ணை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆர்வம் வந்து உங்களுக்கு எப்படி வந்தது? எப்படி இந்த தொழிலுக்குள்ளே வந்து நீங்கள் ஆரம்பத்தில் வந்தீங்க?
நான் வந்து என்னுடைய நர்சரி கார்டனுக்காக வேண்டி Manpulu uram தயார் பண்ணேன். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மண்புழுவுக்கும் மண்புழு உரத்துக்கும் அதிகமான அவேர்னஸ் இருந்ததுனால, வாண்டட் இருந்ததுனால, விவசாயிகள் மத்தியில் நிறையா நம்பிக்கை இருந்ததுனால நான் நர்சரி கார்டனை விட்டுட்டு மண்புழு உர தொழிலுக்கு வந்தேன்.
சரிங்க. இப்போது Manpulu uram இது விவசாயத்தில் எந்த அளவுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. அதாவது கடந்த 70 வருஷ காலமாக வந்து ரசாயன உரம் அதிகமான பயன்பாடு இருந்ததுனால மண்ணினுடைய வளம் வந்து நிறையவே வந்து குறைஞ்சி போச்சு. இதனால் விவசாயிகள் மத்தியில் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இயற்கையான முறையில் நம்ம வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு புதுவிதமான உரம் கிடைக்குமா அப்படிங்கிற அந்த தேடுதலில் இருக்கும்போது தான் இந்த Manpulu uram வந்துச்சு. இந்த Manpulu uram போட்டதுனால என்ன ஆகுதுன்னா, மண்ணினுடைய வளம் வந்து உடனே வந்து மீட்டெடுக்கப்படுது. ப்ளஸ் வந்து செடிகள்லாம் நல்ல வளர்ச்சி, நல்ல பூக்கும் திறன், காய்க்கும் திறன், அந்த நமக்கு என்ன ஈல்டு அதிகமாக கிடைக்கக்கூடிய திறன் எல்லாமே நல்லா கிடைக்குது. அது மாதிரி செலவும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நஞ்சில்லாத உணவு கிடைக்குது. அதனாலேயே வந்து இந்த மண்புழு உரத்துக்கு வந்து விவசாயிகள் மத்தியில் ஆர்வம் வந்து நிறையா இருக்குது. இப்போ வந்து ப்ரெசண்டில் நிறையாவே உற்பத்தி ஆகிக்கிட்டு இருக்குது. இனியும் அதிகமாக உற்பத்தி பண்ண வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம்.
சரிங்க. இப்போது Manpulu uram வந்து நம்ம நிலத்தில் போடும்போது என்னென்ன சத்துக்கள் வந்து மண்ணுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லுங்க.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மண் வளமாகுது ஒன்று. ரெண்டாவது, ஒரு பயிருக்கு தேவையானது 16 வகையான சத்துக்கள்.
அதாவது தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது வந்து பேரூட்டம். அடுத்து போரான், போரக்ஸு, சல்ஃபர் இந்த மாதிரி வந்து மிச்சம் இருக்கிற நுண்ணூட்டம். இது எல்லாமே வந்து இந்த மண்புழுத்தில் அவைலபிலிட்டி இருக்கிறதுனால எல்லா சத்துக்களுமே நிலத்துக்கு கிடைக்கிது, பயிர்களுக்கும் கிடைக்குது.
சரிங்க. இப்போ Manpulu uram வந்து ஒரு விவசாயி சாதாரணமாக உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படும்?
இப்போ விவசாயிகள் உற்பத்தி பண்ணணும்னு சொல்லியாச்சுன்னா ரொம்ப பெருசாலாம் அவங்க செலவு பண்ண தேவையில்லை. சாதாரணமாக மரத்தடி நிழல்லையே வந்து இந்த குப்பை, சாணம் இதையெல்லாம் போட்டு Manpulu விட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருந்தால் போதும், அவங்க Manpulu தயார் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல பண்ணுறாங்க. அது விவசாய உத்திக்கு சரியாக போயிடும். இதவே வந்து தொழில்நுட்பம் அதிகப்படுத்தி நம்ம கமர்ஷியலாக, அதாவது விற்பனைக்கு பண்ணணும்னு சொல்லியாச்சுன்னா இதுக்கு வேறு மெத்தடை நம்ம வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி மெத்தடு பார்த்திங்கன்னா தொட்டி முறை, பந்தலிடுதல், இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து செஞ்சோம்னா தான் நம்ம வந்து இதை வந்து தொழில் ரீதியாக கொண்டு போக முடியும்.
சரிங்க. இப்போது Manpulu uram உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா இதுக்கு முக்கிய தேவை வந்து பார்த்திங்கன்னா மண்புழுக்கள் தான். ஸோ மண்புழுக்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. ஸோ எத்தனை வகையான மண்புழுக்கள் வந்து இருக்குது, நமக்கு வந்து எந்த வகையான Manpulu வந்து உரம் தயாரிக்க தேவைப்படுது?
அதாவது பார்த்திங்கன்னா உலக லெவலில் பார்த்திங்கன்னா 900 வகையான மண்புழுக்கள் இருக்குது. இதில் வந்து 1 இன்ச்சிலிருந்து 12 அடி வரைக்கும் உள்ள மண்புழுக்கள் இருக்குது. இதில் நம்ம உரம் தயார் பண்ணுறதுக்கு சயின்டிஃபிக்கலாக பார்த்திங்கன்னா 4 விதமான மண்புழுக்களை வந்து ரெடி பண்ணி அதை கண்டுபிடிச்சி விஞ்ஞானிகள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஐசென்யா பெட்டிடா, யுட்லஸ் யூஜினா இந்த 2 வகையான மண்புழுக்களை வச்சு Manpulu தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனியும் 2 வகையான மண்புழுக்கள் இருக்குது. இந்த 2 வகையான மண்புழுக்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இப்போ கிடையாது, வேறு வெளிநாடுகளில் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஐசென்யா பெட்டிடா அண்டு யுட்ரஸ் யூஜினா இந்த 2 வகையான மண்புழுக்கள் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் Manpulu uram தயார் பண்ணுறதுக்கு பயன்பாட்டில் இருக்குது. இந்த ஐசென்யா பெட்டிடா, யுட்லஸ் யூஜினா இதனுடைய பிறப்பிடம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா யுட்லஸ் யூஜினாவுடைய பிறப்பிடம் வந்து சவுத் ஆப்பிரிக்கா, ஐசென்யா பெட்டிடாவுடைய பிறப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா யூரோப். இது வந்து நம்ம தமிழ்நாடுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே அறிமுகமாயிருச்சு. இங்கே வந்து அந்த மண்புழுக்களினுடைய இனவிருத்தி, அதனுடைய உர உற்பத்தியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால அதை வந்து நம்ம வந்து தொடர்கதையாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ நம்ம சாதாரணமாக நிலத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டு மண்புழுக்களை வந்து Manpulu உரத்திற்கு உரம் தயாரிக்க யூஸ் பண்ண முடியாதுங்களா?
அதாவது நம்ம நாட்டு மண்புழுக்கள் பார்த்திங்கன்னா அது என்ன பண்ணும்னா மண்ணை தான் அதிகம் நோண்டி நோண்டி வேலை செய்யும். இந்த பண்ணை கழிவுகள், எருவு இதையெல்லாம் வந்து கம்மியாக தான் சாப்பிடும். அப்படி இருக்கிறனால இது வந்து Manpulu uram தயாரிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்த முடியாது. அதுவும் இல்லாமல் இதனுடைய ப்ரீடிங் பவரும் கம்மி. அந்த முட்டையிடுதல், குஞ்சு பொரித்தல், தன்னுடைய இன விருத்தியை அதிகப்படுத்துதல், இந்த மாதிரி இதெல்லாம் செய்ய முடியாது. அதனால் வந்து கமர்ஷியலாக வந்து நம்ம நாட்டு மண்புழுக்களை பயன்படுத்த முடியாது.
இந்த நம்ம ஐசனியா பெட்டிடா யூட்டிலைஸ் யூஜினா இந்த மண்புழுக்களை வச்சு உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த மண்புழு உரத்தை நம்ம நிலத்தில் போடுறதுனால நம்ம நிலத்தில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டு மண்புழுக்கள் நல்லாவே நிலத்தில் வளரும்.
சரிங்க. இப்போ இந்த ரெண்டு மண்புழுக்கள், ரெண்டு வகையான மண்புழுக்கள் சொன்னீங்க இல்லை, ஸோ இந்த ரெண்டு வகையான மண்புழுக்களுக்கும் வித்தியாசம் என்ன? ஸோ இதில் எது நமக்கு மண்புழு உரத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும், எதில் உற்பத்தி அதிகமாக இருக்கும்?
இப்போ ரெண்டுமே வந்து ஒரே ஈக்குவலான ஒரு இதுதான். Manpulu uram தயார் பண்ணுறதுக்கு ஐசினியா பெட்டிடா இருக்கட்டும், யூட்டிலைஸ் யூஜினா இருக்கட்டும், ரெண்டுமே ஒரே விதமான அந்த உரத்தை தான் உற்பத்தி பண்ணுது. இதில் என்னன்னு சொன்னால் ரெண்டுக்கும் உள்ள அந்த சைஸு தான் வித்தியாசம். அதாவது ஐசேனியா பெட்டிடாங்கிறது ஒரு 3 இன்ச்சு லென்த்தில் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கும். யூட்டிலைஸ் யூஜினாங்கிறது கிட்டத்தட்ட 6 இன்ச்சிலேருந்து 12 இன்ச்சு வரைக்கும் வரும். அது கொஞ்சம் தடிமனாக இருக்கும். ஆனால் அதனுடைய காஸ்டிங்காக வரும். இது வந்து கம்போஸ்டாக வரும். ரெண்டையுமே தனித்தனியாகவும் நம்ம பண்ணலாம், இல்லை ரெண்டையுமே வந்து ஒன்றா வச்சும் பண்ணலாம். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஐசேனியா பெட்டிடா யூட்டிலைஸ் யூஜினா ரெண்டையுமே ஒரே பெட்டில் வச்சு உற்பத்தி பண்ணுறோம். அதனால் ரெண்டு மண்புழுக்களுடைய குணங்களும் நம்ம மண்புழு உரத்தில் இருக்குது.
அடுத்ததாக மண்புழு உரத்தோட பெட் ப்ரிப்ரேஷன். ஸோ Manpulu uram தயார் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவை, எந்த மாதிரி நம்ம வந்து பெட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்?
Manpulu uram தயார் பண்ணுறதுக்கு பெட்டு வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ஸ்லாப்பில் பெட்டு போடலாம். சிமெண்ட் ஸ்லாப்பில் பெட்டு போடும்போது நீளத்தை வந்து நம்ம வந்து கணக்கில் வைக்க தேவையில்லை. நீளம் வந்து 10 அடி இருக்கலாம், 50 அடி இருக்கலாம், 100 அடி கூட இருக்கலாம். அகலம் வந்து 4 அடி வச்சுக்கிறது நல்லது. அதேமாரி உயரம் வந்து 1 அடிக்குள்ளேயே வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா உயரம் 1 அடிக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தால் தான் அந்த மண்புழுக்கள் வந்து அதிகம் அந்த உஷ்ணமெல்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து இருக்கும். அதனால் வந்து உயரம் வந்து 1 அடிக்கு அதிகமாக 1.5 2 அடி போனோம்னு சொல்லியாச்சுன்னா நம்ம போடுற ஃபீடிங்கில் வந்து இருக்கக்கூடிய மீத்தேன் கேஸினுடைய அளவு கூடும்போது மண்புழுக்கள் வந்து சரியாக வேலை செய்யாது. அதனால் வந்து 1 அடி வந்து உயரம் போதுமானது, அகலம் 4 அடி போதுமானது. நீளம் வந்து நம்ம சௌகரியத்துக்கு போட்டுக்கலாம். மினிமம் ஒரு 4 அடி போட்டுக்கலாம், 10 அடி, 20 அடி, 50 அடி, 100 அடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபார்மில் என்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லியாச்சுன்னா 50 அடி நீளத்தில் பெட்டு போட்டிருக்கோம். 4 அடி அகலத்தில் 1 அடி ஆழத்தில் பெட்டு போட்டிருக்கோம். இதுக்கு வந்து மேலே வந்து இது தேவைப்படுது, நிழல் தேவைப்படுது. அதனால் வந்து கிடு கொட்டை போட்டிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங்னு சொல்லியாச்சுன்னா இந்த மண்புழுக்கள் வந்து இலை, தழைகள், சாணம் எல்லாத்தையுமே சாப்பிடும். நம்ம வந்து கமர்ஷியலாக பண்ணுறதுனால சாணத்தை மட்டும் யூஸ் பண்ணுறோம். இந்த சாணத்தை யூஸ் பண்ணுறதுனால அவுட் அண்ட் 70% கிடைக்குது. 1 கிலோ சாணம் போட்டோம்னா 700 கிராம் வந்து நமக்கு Manpulu uram கிடைக்கும். அது மாதிரி தண்ணி வசதியும் தேவைப்படுது இதுக்கு. அதாவது எப்போ பெட்டு ஃபில் பண்ணணுமோ ரெகுலராக தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு 20 நாளைக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். அப்புறம் 20 நாள் கழித்து ஒரு தடவை பெட்டை வந்து பெரட்டி விடணும். ஏன் பெரட்டி விடணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தண்ணியை அடித்து அடித்து வந்து மேலே இருக்கக்கூடிய புழுக்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கீழே வந்து ஒரு விதமான கேஸ் வந்து கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கும். அதை ரெடியூஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு தடவை பெரட்டி விட்டோம்னா அந்த கேஸ் எல்லாம் ரெடியூஸ் ஆயிரும்.
இது வந்து அந்த சாணத்தில் இருக்கக்கூடிய ஓவர் கேஸ், இதெல்லாம் வந்து இது வந்து மீத்தேன் கேஸ் சொல்லுவாங்க. இதெல்லாம் வெளியாகிடுச்சுன்னா திருப்பி 20 நாள் கழித்து திருப்பி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு சொல்லியாச்சுன்னா அந்த மண்புழுக்கள் வேகமாக வந்து மிச்சம் மீதி இருக்கிற அன்ஃபீடிங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு 40வது நாள் நமக்கு வந்து வெர்மி கம்போஸ்ட்டு க்ளீனாக கொடுத்துரும். 40வது நாள் நம்ம எடுத்து சலிச்சுக்கலாம்.
ஸோ 40 நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து Vermicompost வந்து தயாராகிடுது. இதே இது நீங்கள் ஒரு அடி தான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ Manpulu வந்து சாப்பிட்டுட்டு கீழே மண்ணுக்குள்ளே போயிடாதுங்களா?
மண்புழுக்கள் வந்து சாப்பிட்டுட்டு மண்ணுக்குள்ளே போகக்கூடிய ஒரு குணம் படைச்சது தான். பட் என்னன்னு சொல்லியாச்சுன்னா இப்போ நம்ம இந்த பயன்படுத்தக்கூடிய ஐசென்யா பெட்டிடா யூட்டிலஸ் யூஜினா இந்த மண்புழுக்குடைய குணம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இது மேல்மட்ட புழுக்கள். என்றைக்குமே வந்து ஒரு அடியை தாண்டி இதனால் கீழே இறங்கி போகவே முடியாது. ஏன்னா அதனுடைய லெவலே வந்து ஒரு அடி தான், கிரவுண்டு மட்டத்திலேருந்து ஒரு அடி தான். அப்போ நம்ம மேல் மட்டத்திலேருந்து ஒரு அடிக்கு கீழே அது இறங்கவே இறங்காது. ஒரு அடிக்கு கீழே இறங்கணும்னா அங்கேயே வந்து ஸ்டே ஆகிக்கிறோம், மண்ணுக்குள்ளே இறங்கவே இறங்காது.
சரிங்க. இப்போது நான் உங்களை இன்டர்வியூ பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட புக்கை படித்தேன். Manpulu uram உற்பத்தி பற்றி ரொம்ப விரிவாகவே எழுதியிருந்தீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டு போடுறதுக்கு முன்னாடி அந்த ஒரு அடிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா குளத்து மண்ணோ அல்லது வண்டல் மண்ணோ ஏதோ போடணும் அப்படின்னு எழுதிறீங்க. ஸோ அதோட தேவை என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா?
இப்போ மண்புழுக்கள் வந்து நம்ம மண்புழுக்களை வச்சு Manpulu uram தயார் பண்ணுறோம். அப்படி தயார் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய லேண்டு கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு லேண்டு கண்டிஷன். அந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா செம்மண் இருக்கலாம், கரிசல் மண் இருக்கலாம், மணல் கலந்த மண் இருக்கலாம், சரளி மண் இருக்கலாம், அந்த மாதிரி பல மாதிரி மண் வகைகள் இருக்கலாம். நம்ம மண்புழுக்களை வந்து பெட்டில் பயன்படுத்தும் போது இந்த மண்புழுக்கள் நம்ம இடத்த விட்டு கீழே இறங்கி அது வந்து அந்த கல் அந்த சின்ன சின்ன சரளியில் வந்து அடிபட்டு இறக்குறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இதுக்கு ஒரு பெட்டு மாதிரி அமைச்சுக்கிறணும். ஒரு 3 இன்ச்சு திக்னஸில், அதாவது தொட்டிக்கு அடிப்பாகத்தில் 3 இன்ச்சு திக்னஸில் குளத்து மண் அது வந்து எந்த கலர்லையும் இருக்கலாம். குளத்து மண் பார்த்தீங்கன்னா மணல் இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கும். அந்த மண்ணை ஃபில் பண்ணிட்டோன்னு சொல்லியாச்சுன்னா நம்ம உரம் தயாரித்ததுக்கு அப்புறமா நம்ம உரம் எடுத்துட்டு திருப்பி ரீஃபில் பண்ணி நம்ம தண்ணி அடித்து இந்த கேப்பு டைமில் வந்து அந்த குளத்து மண்ணுலேயே அது செட் ஆகிக்கிறோம். சில நேரம் அந்த குளத்து மண்ணையும் உணவாக பயன்படுத்திக்கிறோம். அதனால் நம்ம வந்து குளத்து மண் பெட்டாக வந்து யூஸ் பண்ணணும். இதை தவிர்த்து சிமெண்ட் ஃப்ளோர் போடுறதோ பாய் போடுறதோ இது அவசியம் இல்லை.
சரிங்க. இப்போ ஒரு பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிமெண்ட் கல்லில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கீங்க. இது வந்து காங்கிரீட்டுங்களா?
காங்கிரீட்டு கல், காங்கிரீட்டு கல்லுன்னா உள்ள கம்பி வச்சு காங்கிரீட்டு போட்டு சிலாப்புகள் தயார் பண்ணிடுறது. இந்த சிலாப்பினுடைய சைஸு வந்து எந்த சைஸாகவும் இருக்கலாம். 1க்கு 1 இருக்கலாம், 2க்கு 1 இருக்கலாம், 3க்கு 1 இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். நம்ம வந்து ஹேண்ட்லிங்க்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபார்மில் வந்து 2க்கு 1 சிலாப்பு போட்டு அதை வந்து பதிச்சு தொட்டியாக அமைச்சிருக்கோம்.
சரிங்க. இந்த மாதிரி ஒரு தொட்டி வந்து ஒரு சாதாரண ஃபார்மர் போடுறதுக்கு என்ன செலவாகும்?
இது வந்து சதுரடி கணக்கு. ஏன்னா நீளம் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத நான் கரெக்டாக சொல்லலை. நீளம் வந்து எவ்வளோன்னு போட்டுக்கலாம் அப்படின்னேன். 4 அடி அகலம் 1 அடி ஆழம்தான். அதனால் ஒரு சதுர அடிக்கு வந்து ஒரு 45லேருந்து ஒரு 50 ரூபா செலவாகும். அப்போ எத்தனை சதுரடி போடுறாங்களோ அந்த ரேட்டு வந்துடும்.
சரி, ஓகேங்க. இப்போது ஒரு பெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன 50 அடி 4 அடி 4 அடி அகலம் 50 அடி நீளத்துக்கே வச்சுக்கோங்க. ஒரு பெட்டுக்கு எத்தனை கிலோ மண்புழுக்கள் வந்து தேவைப்படும்?
ஒரு சதுரடிக்கு 200 கிராம். நம்ம எத்தனை சதுரடி பெட்டு போட்டிருக்கோமோ அத்தனை 200 கிராம் வந்து பெருக்கிக்கிற வேண்டியது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ ஒரு 50 அடி நீளத்தில் 4 அடி அகலத்தில் ஒரு பெட்டு போட்டிருக்கோம். ஐநாங்க 20, 200 சதுரடி. இந்த 200 சதுரடிக்கு 40 கிலோ Manpulu வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக விடணும். இது என்ன பண்ணோம்னா ஒரு 3 மாதம் டைமில் இந்த 40 கிலோ வந்து 80 கிலோ 100 கிலோ இந்த மாதிரி அதிகமாயிரும். அப்புறம் நம்ம என்ன அதை எடுத்து என்ன பண்ணலாம், அடுத்த பெட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். விற்பனைக்கு தேவைன்னா நம்ம எடுத்துக்கலாம்.
சரிங்க. இப்போது மண்புழுவோட உற்பத்திங்க. இப்போ மண்புழுவில் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஃபீமேலை வந்து கண்டுபிடிக்க முடியுமா?
இல்லை, இது வந்து இருபால் உயிரி. அதாவது ஒரே ஒரு Manpulu இருபால் உயிரி, ஆணாகவும் இருக்கும் பெண்ணாகவும் இருக்கும். அதனால் எல்லா மண்புழுக்களும் முட்டை போடும்.
ஸோ அப்போ இது வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் தன்மையுடையது.
ஆமாம் ஆமாம், இது வந்து முட்டை போடும். முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய தன்மை. இது வந்து தன்னுடைய சின்ன பருவம், அதாவது இந்த சின்ன குஞ்சு புழுவிலிருந்து 45வது நாளில் வந்து முட்டை போடுறதுக்கு தயாராகிடும். அந்த 45வது நாளில் முட்டை போடுறதுக்கு தயாராகும்போது ஒரு Manpulu வந்து எங்கள் பார்வையில் 1 அல்லது 2 முட்டை போடும். இது வந்து 45 நாளைக்கு ஒரு தடவை போட்டுக்கிட்டே இருக்கும்.
இவ்வளோ ரேராக 1 அல்லது 2 முட்டைகள் தான் போடுமா?
அவ்வளோதான் போடும். 1 அல்லது 2 முட்டை தான் போடும். ஆனால் ஒரு முட்டைக்குள்ளே வந்து குறைஞ்சது 3லேருந்து 7 குஞ்சு வரைக்கும் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னும் ரிசர்ச் பேஸில் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு தெரியல. நாங்கள் கண்டுபிடிச்சது குறைஞ்சது 3 குஞ்சு, அதிகம் 7 குஞ்சு.
நான் ஒரு முட்டைக்கு வந்து ஒரு உயிரி தானே இருக்கும். இது எப்படி சாத்தியமா?
நாங்கள் கண்கூடாவே பார்த்துருக்கோம். முட்டையை எடுத்து அந்த ஒரே ஒரு தனி முட்டையை எடுத்து நாங்கள் வந்து தனியாக இது எத்தனை குஞ்சு பொரிக்குன்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது 7 குஞ்சு வரைக்கும் பொரிச்சிருக்கு.
சரி சரி. நம்ம Manpulu முட்டைகளை வந்து சாதாரண கண்களால் பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக பார்க்க முடியும். நம்ம சாதாரண கண்களால் பார்க்க முடியும்.
சரி.
அதாவது நல்ல விசிபிள் இருக்கக்கூடிய கண்களால் பார்க்க முடியும். கொஞ்சம் விசிபிள் குறைஞ்சவங்க அவங்க ஏதாவது கண்ணாடி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கண்ணாடி போட்டும் பார்க்க முடியும். இல்லை ரொம்ப தெளிவாக பார்க்கணுன்னு சொல்லியாச்சுன்னா பைனாகுலரை வச்சுன்னா நல்லா தெளிவாக பார்க்கலாம். அந்த முட்டைகளை வந்து நம்மளே வந்து கையில் பிதுக்கி பார்த்து பைனாகுலரில் டெஸ்ட் பண்ணியும் உள்ளே எத்தனை குஞ்சு இருக்குங்கிறது நம்ம கண்டுபிடிக்கலாம்.
அடுத்ததாக மண்புழுவை எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சலிச்சு, ஸோ Manpulu தனியாக உரம் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எடுக்கிறீங்க. ஸோ உரத்தை தனியாக பிரித்து எடுக்கும்போது அந்த உரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டைகளும் சேர்ந்து வருமா?
கண்டிப்பாக வரும். அதாவது உரத்தை வந்து நம்ம பிரித்து எடுக்கும்போது நம்ம வந்து 3 mm சல்லடையில் தான் சலிக்கிறோம்.
அப்படி சலிக்கும்போது உரத்தினுடைய சைஸுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த முட்டைகளும் குஞ்சுகளும் உரத்து கூட வரும்.
சரி.
அது வந்து அப்படியே குடோனுக்கு போயிடும், பேக்கிங் ஆகி ஃபீல்டுக்கு, அதாவது விவசாயிகிட்ட அந்த உரத்து கூடயே போயிடும்.
இப்போது நம்ம ஃபார்ம்லேருந்து உரம் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்க அதில் வந்து மண்புழுக்களோட முட்டைகள் இருக்கும், சில சில சிறிய புழுக்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரசாயன உரம் தான் பயன்படுத்தியிருப்பாங்க, யூரியா இந்த மாதிரி. ஸோ இதை வந்து அப்ளை பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள்லாம் இறந்துராதா? இந்த Manpulu uram செட் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்?
அதாவது நம்ம சொல்லக்கூடியது என்னென்னா, Manpulu உரத்தை தான் நிலத்துக்கு கொடுக்குறோம். அதாவது மண்புழுக்களை நம்ம இந்த மண்புழுக்களை நிலத்தில் வளரணும் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. நம்ம இந்த Manpulu உரத்தை கொடுக்கும்போதே நம்ம நிலத்தில் இருக்கிற மண்புழுவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். நம்ம நாட்டு மண்புழுக்கள் ஆக்டிவேட் ஆயிரும். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய முட்டைகளும் குஞ்சுகளும் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு அது வந்து பெருசாகும். அதுக்கு எந்தெந்த இடத்துல வந்து தோதான இடம் இருக்கோ, நல்ல நிழலான இடம், ஈரப்பதமான இடம், அதுக்கு ஃபீடிங் ஏதாவது கிடைக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல அது வளர ஆரம்பிக்கும் கண்டிப்பாக. அதே சமயம் ரசாயன தன்மை நிலத்தில் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா முதல்ல வந்து ரசாயனத்தன்மை குறையணும். அதாவது நம்ம Manpulu உரத்தை வந்து 70% கொடுத்து ரசாயனத்தை ஒரு 30% கொடுத்து அடுத்து வர்ற காலகட்டத்தில் இயற்கை, அதாவது Manpulu உரத்தை மட்டுமுன்னு நான் சொல்ல வரல, Manpulu uram ஒரு அங்கம் தான். இயற்கை உரங்களை 80% கொடுத்து அதுக்கடுத்து 20% ரசாயனமாக்கி, அடுத்து 90% இயற்கை உரம் கொடுத்து, அடுத்து 10% ரசாயனமாக குறைச்சி, லாஸ்ட்டில் ஃபைனலாக 100% இயற்கை விவசாயத்துக்கு மாறும்போது நம்ம நிலமும் நல்லாயிருக்கும், மண்புழுக்களும் பெருகும், நம்ம நாட்டு மண்புழுக்களும் பெருகும். அடுத்து நம்ம நிலம் அடுத்த சந்ததிகளுக்கு மண் விவசாயம் பண்ணுறதுக்கு தோதா வரும்.
இப்போது நீங்கள் Manpulu uram வந்து பார்த்திங்கன்னா தயார் பண்ணதுக்கப்புறம் ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குடோனில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருந்தேன். ஸோ நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருந்தீங்க. உங்களோட புக்லேயும் நிறைய கரைசல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணால் செடிக்கு வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் Manpulu uram தயார் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னென்னலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணுறீங்க?
இப்போ Manpulu உரங்கிறது வந்து மண்ணுக்கும் பயிர்களுக்கும் நல்ல உரம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. விவசாய டிபார்ட்மெண்ட்டில் ஒரு விதமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க விவசாயிகளுக்கு. அதாவது வந்து உங்கள் மண்ணில் வந்து ரசாயன உரம் போடுறதுனால நுண்ணுயிர்கள் நிறையா குறைஞ்சி போச்சு. அந்த நுண்ணுயிர்களை வரிசைப்படுத்தி சொல்கிறாங்க. அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, ரைசோபியம், வேமு, ட்ரைக்கோடர்மா வீடு, இந்த மாதிரி சில நுண்ணுயிர்களை வரிசைப்படுத்துகிறாங்க. இந்த வரிசைப்படுத்தும் போது இதை அந்த விவசாயி வந்து நிலத்திலிருந்து மண்ணை எடுத்து லேப் டெஸ்ட்டு கொடுக்கும்போது இந்த நுண்ணுயிர்கள் வந்து நிறையா வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி தான் இந்த விவசாய டிபார்ட்மெண்ட்டில் நுண்ணுயிர்களை நீங்கள் நிலத்துக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நுண்ணுயிர்களை அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு மானியமாகவும் கொடுக்குறாங்க.
இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா, மண்புழு உரத்தில் வந்து இந்த நுண்ணுயிர்கள் வளர்கிறதுக்கு தேவையான எல்லா காரணிகளுமே இருக்குது. அதனால் ஒரு நுண்ணுயிரை 100 பெருக்கி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மண்புழு உரத்துக்கு இருக்குது. அதனால் நாங்கள் விவசாயிகளுக்கு வந்து நிறைய நுண்ணுயிர்கள் வாங்கி பயன்படுத்துறதுக்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட அளவில் நுண்ணுயிர்களை மண்புழு உரத்தில் கலந்து கொடுக்கும்போது அவங்க நிலத்துல இந்த அசோஸ்பைரில்லம், பாசோபெட்ரியா, விரிடி, சூடோமோனாஸ் இதெல்லாம் வந்து பெருகிக்கிறது. அப்போ நுண்ணுயிர் அந்த டிஃபிஷியன்சி கம்மியாகுது. அதனால் வந்து மண் வளம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது, பயிர்கள் நல்லா இருக்குது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இந்த நுண்ணுயிர்களை பூராமே கலந்து அந்த ஒரு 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 ரேஷியோவில் கலந்து நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கறதுனால விவசாயிகளுக்கு எங்கள் உரத்து மேலே நிறையா நம்பிக்கை வருது.
இப்போது Manpulu uram வந்து நம்ம மாட்டு சாணத்தில் மட்டும்தான் பண்ண முடியுமா, இல்லை வேறு ஏதாவது கழிவுகளில் நம்மளால் Manpulu uram வந்து பண்ண முடியுமா?
ரொம்ப சரியான கேள்வி. அதாவது மாட்டு சாணத்தை மட்டும்தான் வச்சு பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. Manpulu வந்து பார்த்திங்கன்னா மக்கக்கூடிய எல்லாத்தையுமே சாப்பிடும். காய்கறி கழிவுகள், இலை, தழை, தட்டை, தாள், மரம் எதாக இருந்தாலும் சரி மக்கக்கூடியதை எல்லாமே சாப்பிடும். நம்ம வந்து விவசாய போங்கில் நம்ம Manpulu தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சாணம், இலை, தழை, களத்து மேட்டு கழிவு இதை எல்லாமே ஒன்றா சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம Manpulu உரம் தயார் பண்ணலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் டைமிங் அதிகமாகும். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, விவசாயிகளுக்கு நீங்கள் வந்து செலவில்லாமல் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கமர்ஷியலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா குயிக்காக வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு அந்த ரெடி ஃபீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாணம் தான். இப்போ சாணம்ங்கிறது ஏற்கனவே டீகம்போஸ்டடு, அதாவது இலைதழைகளை சாப்பிட்டு மாடு என்ன பண்ணிடுது, சாணமாக போட்டுருது. அப்போ வந்து ஒரு 60% ஆல்ரெடி டீகம்போஸ்டடு தான் சாணம். அதை Manpulu சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் குயிக் ப்ராசஸ், வேகமாக ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சாணத்தை மட்டுமே வச்சு பண்ணணும்னா வேகமாக பண்ணலாம். இதை தவிர்த்து நம்ம எல்லா கழிவுகளையுமே பயன்படுத்தி Manpulu உரம் தயார் பண்ண முடியும்.
இப்போ மண்புழு உரத்தோட எக்ஸ்பயர் டேட் சொல்ல முடியுமா?
இதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டுன்னு சொல்லி எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இது வந்து இப்போ கவர்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பேக்கிங் மெட்டீரியலாக வெளியே வரும்போது ஒரு எக்ஸ்பைரி டேட்டு வேணும் அப்படிங்கிற ஒரு ஆர்டர் இருக்கிறதுனால தான் இதுக்கு ஒரு 6 மந்த்து எக்ஸ்பைரி டேட்டு எல்லாமே கொடுக்குறோம். இதே கேரளாவில் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் கொடுக்குறாங்க எக்ஸ்பைரி டேட்டு. ஆனால் இதுக்கு எக்ஸ்பைரி டேட்டுங்கிறது கிடையாது. இதை மெயின்டைன் பண்ணி வந்துக்கிட்டு இருந்தாலே போதும், எக்ஸ்பைரி டேட்டு வராது. ஏன்னா இதில் இருக்கிற ஈரப்பதம் குறையாமல் நுண்ணுயிர்களை குறையாமல் வச்சுக்கிட்டோம்னாலே எக்ஸ்பைரி டேட்டு மேக்ஸிமம் இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து நல்ல தரமான உரமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு 6 மாதம் எக்ஸ்பைரி டேட்டு நம்ம வந்து வழக்கத்தில் வச்சுருக்கோம்.
இப்போது நம்ம மண்புழு உரப்பண்ணையில் கிலோ என்ன ரேட்டுக்கு வந்து கொடுக்குறீங்க?
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கிலோ 6 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பேக்கிங் வைஸ் பார்த்தீங்கன்னா 50 கிலோ பேக்கிங்க்கு தான் இந்த 6 ரூபா ரேட்டு பொருந்தும்.
50 கிலோ பேக்கிங் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே வந்து சின்ன பேக்கிங் வந்து வீட்டு தோட்டத்துகளுக்கு 5 கிலோ பேக்கிங் கொடுக்குறோம். 5 கிலோ பேக்கிங் பார்த்தாச்சுன்னா 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதனால் அந்த சின்ன பேக்கிங்க்கு வந்து கிலோ 10 ரூபா ரேட்டு வந்துடுது. ஆனால் விவசாயிகள் கொடுக்குறது 6 ரூபா ரேட்டுக்கு வந்து ஒரு மூடை எடுத்தாலும் 1000 மூடை எடுத்தாலும் ஒரே ப்ரைஸில் கொடுக்குறோம்.
இந்த 6 ரூபா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுங்களா? ஏன்னா வெளியில் நிறைய பேர் கிலோ 13 ரூபா 15 ரூபா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. உங்களுக்கு இந்த 6 ரூபா கட்டுப்படி ஆகுதுங்களா?
இல்லை, எங்களுக்கு வந்து ஹியூஜாக நிறையா பண்ணுறதுனால ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அதிகம் இருக்கிறதுனால இந்த 6 ரூபா வந்து கட்டுப்படி ஆகுது. அதனால தான் இந்த 6 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதே வந்து வாங்கி விற்கிறவங்க வந்து எங்ககிட்ட வாங்கி கொஞ்சம் அதிக விலைக்கு சில இடத்துல கிடைக்காத இடத்துல விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க.
சரிங்க சரிங்க.
ஆனால் எங்களுக்கு இது போதுமான ரேட்டு.
கொரியர் சர்வீஸ் உங்ககிட்ட இருக்குதுங்களா?
இல்லை, கொரியர் சர்வீஸ்லாம் கிடையாது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஒன்லி வந்து விவசாயிகள் நேரடியாக காண்டாக்ட் பண்ணுவாங்க, நேரடியாக எடுத்துக்கிடுவாங்க. அதேமாதிரி கம்பெனிஸ் வந்து நேரடியாக காண்டாக்ட் பண்ணுவாங்க, நேரடியாக எடுத்துக்கிடுவாங்க. இப்போ 2 மூடை 3 மூடை 5 மூடை பல இடத்துக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. நிறைய இடத்துல கேட்குறாங்க. திருநெல்வேலியிலேருந்து கேட்குறாங்க, தூத்துக்குடிலேருந்து கேட்குறாங்க, பல இடத்துக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே வந்து அவங்க வந்து ஒரு லம்பாக கொடுத்தாங்கன்னா தனி வண்டியில் அனுப்பி வைப்போம். இல்லை 1 2 மூடை வேணும்னு சொல்லியாச்சுன்னா நாங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அதை அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த சிரமத்தை தவிர்க்கிறதுக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது வழி இருக்கான்னு நாங்கள் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ நீங்கள் Manpulu uram வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணுறீங்க. இவ்வளோ நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இதை யாருக்காவது கற்றுக் கொடுத்துருக்கீங்களா? இதுக்கான ட்ரைனிங்லாம் நீங்கள் வந்து வைக்கிறீங்களா?
இருக்குது. அதாவது வந்து பயிற்சி வந்து நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதாவது பயிற்சி யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறேன்னா, ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுக்குறேன், காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் கொடுக்குறேன், அக்ரி காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் கொடுக்குறேன், ப்ளஸ் வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கும் கொடுக்குறேன், ஃபார்மர்ஸ் குரூப்புக்கும் கொடுக்குறேன். அது இல்லாமல் ரிசர்ச் சென்டரில் அக்ரி ஆஃபீஸர்ஸுக்கும் கொடுக்குறேன். எல்லா தரப்புலையுமே நான் வந்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இனியும் எவ்வளோ ட்ரைனிங் வந்தாலும் நான் கொடுப்பேன்.
சரி ஓகேங்க. சரி ஓகேங்க. ஆக்சுவலாக உங்களோட புக்கை படித்தேன். ஸோ அதை வாங்கி படித்தா தான் இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது 22 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸே டோட்டலாகவே ஒரு புக்லெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக நான் ஒன்று எடுத்துகிட்டு போகிறேன் போகும்போது. ஸோ உங்களோட இந்த ஒரு பதிவுக்கு, எங்களோட வியூவர்ஸ்க்கு கொடுத்த இவ்வளோ இன்ஃபர்மேஷனுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நன்றி.